T N P S C தமிழில் சில முக்கியமான ஒரு மார்க் கேள்விங்க. அடைமொழி சான்றோர்களை குறிப்பிடுவது. தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்கிறவர் மு வரதராசனார். தென்னாட்டின் பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா. தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர். நாடகத்தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ்நாட்டின் மாப்பாசான் ஜெயகாந்தன் அவர்கள். புரட்சி கவிஞர் இயற்கை கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். கவிச்சக்கரவர்த்தி கம்பர். விடுதலை கவி, தேசிய கவி, மகாகவி, பாட்டுக்கோரு புலவர் பாரதியார். சிந்துக்கு தந்தை தமிழ்த்தென்றல். உரைநடையின் தந்தை திருவிகா. ஆளுடை நம்பி சுந்தரர். ஆட்சி மொழி காவலர் வே ராமலிங்கம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர். கிறிஸ்துவ கம்பர் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை அவர்கள். சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை. சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். மூதறிஞர் ராஜாஜி. பேரறிஞர் அண்ணாதுரை. பகுத்தறிவு பகலவன் பெரியார். செக்கெழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி. தசாவதானி செய்கு தம்பியார். இசைக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். கவில் கல்வியில் பெரியவர் கம்பர். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். திருவாத ஊரர் மாணிக்க வாசகர். முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். சிறுகதையின் தந்தை கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். பண்டிதமணி மு கதிரேசன் செட்டியார். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசனார். மருள் நீக்கியார் அப்பர் திருநா திருநாவுக்கரசர். ஆளுடைய பிள்ளை ஞானசம்பந்தர். திருக்குறளார் வி முனுசாமி. உவமை கவிஞர் சுரதா. ஆசுகவி வீர கவிராயர். கண்டிப்பாக அதிலிருந்து வினாக்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க, படிங்க.